உங்கள் கையில் இருக்கும் பிச்சை பாத்திரத்தை இறைவன் பிடுங்கி எறிகிறான் என்றால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்கள் பிச்சை எடுப்பதை நிறுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல, உங்கள் கையில் ஒரு தங்கத்தட்டை கொடுப்பதற்காக. நாம் இழப்பு என்று கருதுவது இறைவனின் பார்வையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தின் தொடக்கமாக இருக்கலாம். அதை விளக்கும் ஒரு உன்னதமான கதை இது. ஒரு ஊரில் பெரும் செல்வந்தர் ஒருவர் இருந்தார். அவர் பெயரை கேட்டாலே அந்த ஊரே அதிரும். ஆயிரக்கணக்கான பணியாளர்கள், குதிரைகள், யானைகள் என அவர் ஒரு அரண்மனை வாழ்வை வாழ்ந்து வந்தார். அவர் பக்திமான்தான். ஆனால் அந்த பக்தியிலும் நான் இவ்வளவு கொடுக்கிறேன், அதனால் இறைவன் எனக்கு கடமைப்பட்டவன் என்ற ஒரு நுட்பமான அகந்தை அவரிடம் இருந்தது. ஒருமுறை தனது வணிக கப்பலில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வைரங்கள் மற்றும் வாசனை திரவியங்களுடன் கடலில் பயணம் மேற்கொண்டார். வானம் நீல நிறத்திலிருந்து கரிய நிறமாக மாறியது. அலைகள் மலை போல எழும்பின. கப்பலின் மாலுமிகள் பயத்தில் உறைந்தனர். செல்வந்தர் கத்தினார், மாலுமிகளே, என் கப்பலை காப்பாற்றுங்கள், உங்களுக்கு இரட்டிப்பு ஊதியம் தருகிறேன் என்றார். ஆனால் பணத்தால் அலைகளை நிறுத்த முடியவில்லை. கப்பல் ஒரு ராட்சச பாறையின் மேல் மோதி காகிதத்தைப் போல கிழிந்து சிதறியது. ஆயிரக்கணக்கான உயிர்கள் கடலுக்கு பலியாயின. செல்வந்தர் மட்டும் ஒரு சிறிய மரக்கட்டையை கட்டிக்கொண்டு பல மணி நேரம் கடலில் மிதந்தார். அவரது ஆடம்பர ஆடைகள் கிழிந்தன, வைரம் மின்னிய கைகள் காயமடைந்தன. இறுதியில் மயக்க நிலையில் ஒரு ஆளில்லாத தீவில் கரையொதுங்கினார். கண் விழித்தபோது சுற்றிலும் கடல் மட்டுமே தெரிந்தது. செல்வந்தர் ஆவேசமாக மணலை வாரி இறைத்தார். இறைவா, பல ஆண்டுகள் உனக்கு ஆலயம் கட்டினேனே, தினமும் அன்னதானம் செய்தனே, இதுதான் நீ எனக்கு தரும் பரிசா? என்னை தனிமையில் சாகடிக்கவா இங்கே கொண்டு வந்தாய் என்று புலம்பினார். முதல் வாரம் பசியோடு போராடினார். பிறகு மெல்ல மெல்ல சுதாரித்து கொண்டார். தன் கைகளால் கற்களை உடைத்து காய்ந்த சருகுகளை சேகரித்தார். ஒரு செல்வந்தராக இருந்த அவர் இன்று ஒரு ஆதி மனிதனைப் போல வாழ்ந்தார். கற்கள் உரசி தீ மூட்ட கற்றுக்கொண்டார். கடற்கரை ஓரத்தில் ஒரு சிறிய குடிசையை பல வாரங்கள் கஷ்டப்பட்டு உருவாக்கினார். அந்த தனிமையில் அவர் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டார். இத்தனை காலம் அவர் ஓடிய ஓட்டம், ஈட்டிய செல்வம் எதுவுமே இன்று அவருக்கு ஒரு வாய் தண்ணீர் கூட தர வரவில்லை. அந்த தீவு அவருக்கு ஒரு தனிமை பயிற்சியை வழங்கியது. உலக இன்பங்கள் எதுவுமே இல்லாமல் வெறும் உயிர் மட்டும் எஞ்சியிருந்த அந்த நிலையில் அவர் முதன் முறையாக தன்னையும் இறைவனையும் ஆழமாக உணரத் தொடங்கினார்.
ஒரு நாள் மாலை அவர் மிகவும் பசியுடன் காட்டின் உட்பகுதிக்கு சென்று சில கிழங்குகளை தேடிக்கொண்டிருந்தார். திடீரென வானத்தில் மின்னல் வெட்டியது. ஒரு பெரிய மின்னல் நேரடியாக வந்து அவர் கஷ்டப்பட்டு கட்டிய குடிசையின் மீது விழுந்தது. அவர் ஓடி வந்து பார்த்தபோது குடிசை கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. அவர் அப்படியே முழங்காலிட்டு அமர்ந்து கதறினார். இறைவா, நீ இவ்வளவு கல் நெஞ்சுக்காரனா? இருந்த ஒரு பாதுகாப்பையும் பிடுங்கிக் கொண்டாயே. என்னிடம் இருந்த கப்பல் போனது, என் மக்கள் போனார்கள், என் மானத்தை காக்க இருந்த இந்த சிறு குடிசையும் எரித்து விட்டாயே. இனி நான் எதை நம்பி வாழ்வேன்? என்னை இப்போதே சாகடித்து விடு என்ற ஆத்திரத்தில் கத்தினார். அன்று இரவு அவர் இறைவனை முழுவதுமாக வெறுத்தார். இனி உன்னை வழிபடமாட்டேன் என்று சபதம் எடுத்துவிட்டு வெறும் மணலில் படுத்து கிடந்தார். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும் முன் ஒரு பேரழிவு வரும் என்பதை அவர் உணரவில்லை. மறுநாள் அதிகாலை சூரியன் உதிக்கும் வேளையில் ஒரு பெரிய கப்பலின் சத்தம் கேட்டது. அவர் கண்களை துடைத்துவிட்டு பார்த்தார். ஒரு பெரிய பிரம்மாண்டமான கப்பல் அந்த தீவை நோக்கி வந்து கொண்டிருந்தது. அதிலிருந்து ஒரு சிறு படகு கரைக்கு வந்தது. வீரர்கள் அவரிடம் வந்து, ஐயா, நீங்கள் நலமா என்று கேட்டனர். அவர் திகைப்போடு கப்பலின் தலைவரிடம் கேட்டார், தலைவரே, இந்த தீவில் நான் இருப்பது உங்களுக்கு எப்படி தெரிந்தது?
எப்படி இதை கண்டுபிடித்தீர்கள்? ஆனால் இது சாத்தியமே இல்லை.
நான் இங்கே மாட்டிக்கொண்டிருக்கிறேன் என்று உங்களிடம் வந்து சொன்னது யார்?
இந்த நெருப்புகள் நம்மை அச்சுறுத்தலாம், ஆனால் நாம் அமைதியாக இருக்கலாம்.
அதற்கு அந்த கேப்டன் ஒரு புன்னகையோடு சொன்னார், நண்பரே, நேற்று இரவு உங்கள் தீவிலிருந்து வானத்தை எட்டும் அளவிற்கு ஒரு பெரிய நெருப்பும் கரும்புகையும் வருவதை பார்த்தோம்.
ஒன்றிணைந்து செயல்பட்டால் இந்த நெருப்புகளை நாம் அணைக்க.
யாரோ ஆபத்தில் சிக்கி உதவிக்காக சிக்னல் செய்கிறார்கள் என்று எங்களுக்கு தெரிந்தது. அந்த புகையை அடையாளமாக வைத்தே நாங்கள் உங்களை தேடி வந்தோம். செல்வந்தர் சில நொடிகள் அப்படியே உறைந்து நின்றார். தன் குடிசை எரிந்தபோது அவர் இறைவனை சபித்தார். ஆனால் அவர் பாதுகாப்பாக நினைத்த அந்த குடிசை எரிந்த புகையினால்தான் இன்று அவர் உயிர் பிழைத்திருக்கிறார். அவர் கட்டிய குடிசை அழியவில்லை என்றால் இன்று அவர் மீட்பு அடைந்திருக்க மாட்டார். முடிவுரை. நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதென்ன? நேரம். குடிசை எரிந்த வினாடியில் அது ஒரு பேரழிவு. ஆனால் அடுத்த சில மணி நேரங்களில் அதுவே மீட்புக்கான கருவியாக மாறியது. இறைவன் திட்டங்கள் உடனடியாக புரியாது. அகந்தை அழிப்பு. அவர் கப்பலில் சென்றிருந்தால் வெறும் ஆணவம் கொண்ட வியாபாரியாக இருந்திருப்பார். ஆனால் இந்த விபத்து அவருக்கு அனைத்தும் இறைவனுடையது என்ற ஞானத்தை தந்தது. சரணாகதி. இறைவா, ஏன் எனக்கு இதை செய்தார் என்று கேட்பதை விட, இறைவா, இதன் மூலம் நீ எதை எனக்கு சொல்ல வருகிறாய் என்று கேட்டால் வாழ்க்கை அமைதியாகும். அடுத்த முறை உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு குடிசை எரியும் போது கலங்காதீர்கள் நண்பர்களே. அது உங்களுக்கான மீட்பின் சிக்னலாக கூட இருக்கலாம்.